இவர் ஜெயிலுக்கு போட்டுச்சு இந்த அம்மா. இதான் அந்த பொம்பளைய பத்தி உள்ளது. கடைசியா மாட்டிக்கிட்டவனு ஒத்துக்கிடுச்சுன்னு ஒண்ணு முடியுது. இவ்வளவுதான் இருக்கே தவிர அந்த பொம்பளைக்கு பேர் சுலைகான்னு இல்ல, அந்த பொம்பளை தான் அவர் கல்யாணம் பண்றாருங்கிற இல்ல, அதுக்கு பிறகு ஆட்சி பண்ண அதெல்லாம் எல்லாம் போய் எல்லாம் கட்டுக்கதை. அப்ப இந்த மாதிரிலாம் நபியின் மீது அவதூறு சொல்றீங்களே, அல்லாஹ் Quran ல சொன்னால் ஹபீஸாத்துல் ஹபீஸ் உணவுல் ஹபீஸூனில் ஹபீஸாத், நல்ல ஆண்கள் நல்ல பெண்களுக்குரியவர்கள், கெட்ட ஆண்கள் கெட்ட பெண்களுக்குரியவர்கள் அல்லாஹ் Quran ல சொல்றான். யூசுப் நபி மாதிரி ஒரு நபிக்கு வந்து இந்த மாதிரி கேரக்டர் சரியில்லாத ஒரு பொண்ணை போய் எல்லாம் மனைவியாக்குவானா? இந்த பொம்பளை கேரக்டர் புருஷன் இருக்கும் பொழுதே கேரக்டர் சரியில்லாம அது நடந்திருக்கிறது. அப்ப அந்த மாதிரியான ஒரு டாபிக்ல பார்க்கும் பொழுது இதை போய் நம்ம நிக்காக சொல்லணும். சமுதாய நடைமுறையை சொல்ற கல்யாணம் அது மாதிரி இல்ல, மூத்தா போயிட்டாங்க, மூத்தா போனா என்ன பண்றீங்க? அதையாவது லேசா விட்டீங்களா? அதையாவது எளிமையாக்கினீங்களா? ஏழைக்கு தாங்குற மாதிரி வச்சிருக்கீங்களா? மூத்தா போனா 1 லட்சம் வச்சுக்கணுங்க. பொண்டாட்டி புருஷனை பறி கொடுத்துட்டு தகப்பனை பறி கொடுத்து அந்த குடும்பம் சந்தில நிக்கும். அவன் அந்த ஜனாதாவை அடக்கிறதுக்கு முடிகிறதுக்குள்ள அவன் 1 லட்சம் ரூபாய் கையில வச்சிருந்தா தான் முடியும். ஆகிட்டீங்களா இல்லையா? இறந்து போன வீட்டுல சோறு வாங்கி திங்கிறீங்க, வெக்கம் இல்லாம. இறந்து போன சோகத்துல இருக்கிற வீட்டுல போய்கிட்டு ஆட்டாரு மாட்டாரு பிரியாணியை போடு, குஸ்கா போடு, அந்த ஊர்ல 50 வர்றாங்க, இந்த ஊர்ல 200 வர்றாங்க, அநியாயம் பண்றீங்களே, இது மார்க்கத்தில் உண்டா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டின வழிமுறை இதான். நான் இறந்த வீட்டுல போய் பிரியாணி திங்கிறதா மார்க்கம்? ஒண்ணு மனிதாபிமானம் வேணாம் உனக்கு. எவ்வளவு சோகத்தில் இருக்கிற மக்கள்கிட்ட போய்கிட்டு எனக்கு ஆட்டருக்கு சோறு கொடுன்னு கேட்கிறீ நீ, மார்க்க அறிவு வேணாம் உனக்கு. மனிதாபிமானம் தான் கேட்க முடியுமா? எப்படி நம்ம கேட்கறது? அவங்களே எந்த கஷ்டம் இருப்பாங்க, இந்த அடக்கம் பண்றதுக்கு என்ன ஆகுமோ, செலவுக்கு என்ன ஆகுமோன்னு கவலையில் இருப்பாங்களே, அதை பத்தி விசாரிக்காம சோறு போடுறியான்னு கேட்கறியா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? அவங்க குடும்பத்தை சேர்ந்த ஜாஃபர் அவர்கள் இறந்து போயிடுறாங்க. ஜாஃபர் தம்பி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்ன அப்பா அபூ தாலிப் இருக்காங்களா இல்லையா, அவங்களுடைய மகன் அலியுடைய சகோதரர் ஜாஃபர். ஜாஃபர் மூத்தா போன பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தி வந்த உடனே என்ன சொன்னாங்க? இஸ்னஊ லி ஆலி ஜாஃபர் தஆமன், ஜாஃபருடைய குடும்பத்தாருக்காக வேண்டி மத்தவங்க எல்லாம் சோறு சமைச்சு கொண்டாந்து கொடுங்க, சோறுல உணவு தயாரித்து கொடுங்கள். ஏனென்றால் அவர்கள் கவலையில் ஆழ்ந்திருக்கிறார்கள். கவலையில் இருக்கிறவங்களுக்கு நீங்க சோறு கொடுக்கணும். ஒரு இறந்த வீட்டுக்கு விசாரிக்க போனீர்களே ஆனால் கொஞ்சம் பிரியாணியோ பழமோ பிஸ்கட்டோ வாங்கிட்டு போய் கவலைப்படாதீங்கம்மா சாப்பிடுங்கம்மான்னு சொல்ற கடமை உங்களுக்கு இருக்கு. திங்கிறதுக்கு போறீங்களங்க, அவனும் வெக்கமில்லாம தீங்க ஆக்கி போடுறான், நம்மளும் போய் தின்னுட்டு வர்றோம். அதுக்கு அந்த அவங்களுடைய கண்டிஷன் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு இறந்தவனுடைய குடும்பத்தின் கண்டிஷன் என்ன, அவன் என்னத்தை வச்சுட்டு போயிருக்கிறான், அவர்கள் என்ன பாடுபடுவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? எப்படி இந்த சுமத்துனீங்க? இறந்து போன அன்னைக்கு வந்து சோத்தாக்கி போட்டு திங்கிறீங்களே, அதோட விட்டீங்களா? மூத்தா போனதுல இருந்து அடக்கிற வரைக்கும் அவனுக்கு வைக்கிற செலவு 72 பாத்தியா ஓதி இங்க இருந்து ஆரம்பிச்சு, அதாவது குளிப்பாட்டுறதுக்கு 8 பேரும் குளிப்பாட்டுறது, அதுக்கு ஒரு 8 பாத்தியா, வாசல்ல வச்சுட்டு ஒரு பாத்தியா, தூக்கும் ஒரு பாத்தியா, கபிரிஸ்தான் வாசல் ஒரு பாத்தியா, அங்க ஒண்ணு அடக்கம் பண்ணிட்டு கபிரிஸ்தான வச்சுட்டு ஒரு பாத்தியா, குழி தோண்டிக்கிட்டு இருக்கும் ஒரு பாத்தியா, குழி வச்சோன்னு ஒரு பாத்தியா, மூடிட்டு ஒரு பாத்தியா, கபிரிஸ்தான் வாசல்ல வந்துட்டு ஒரு பாத்தியா, மறு அப்படியே வீட்டுக்கு வந்து ஒரு பாத்தியா, அப்புறம் சலாம் கொடுத்துட்டு போற வரைக்கும் இத்தனை பாத்தியா உண்டாக்கி இருக்கிறீங்களே. இந்த பாத்தியாக்கள்லாம் எங்க கேள்வி? நான் பாத்தியான்னு இப்ப சினிமாவில கேள்வி பண்றதுக்கு ஆயிடுச்சு. நம்முடைய பாத்தியா எவ்வளவு பிரசித்தமாகி போச்சுன்னு சொன்னா, நம்மளை கிண்டல் பண்றதுக்கு சினிமாக்கள்லாம் Islam த்தை காட்டுறாங்க, அல் பாத்தியான்னு காட்டுறான். அந்த அளவுக்கு கேவலமாக்கி விட்டீங்க அல் பாத்தியாவை. கல்யாணத்துக்கு பாத்தியா, கர்மாதிக்கு பாத்தியா, சட்டியை வச்சா பாத்தியா, பொட்டியை வச்சா பாத்தியா, அடுப்புலதுக்கு சட்டியை வைக்கிறதுக்கு மாதிரி பாத்தியா.
தலையில தூக்கி தொப்பிய மாட்டுக்குமா பாத்தியா? அவருக்கு காசு கிடைக்கிறதுக்காண்டி இப்படி எல்லாம் நம்ம ஆக்குறதா? நீங்களும் தலையாரா கேட்கிறேன், எப்படி இதான் உண்டாச்சு? என்னதுங்க எல்லாம் செய்றீங்க? இதெல்லாம் எங்க இருக்குது? அப்ப இறந்து போனவருக்கு நம்ம செய்யற கடமை என்ன? அவரை வந்து அழகான முறையில கவனின்றது கடமை, மார்க்கத்துல உண்டு. குளிப்பாட்டுவது கடமை, குளிப்பாட்ட வேண்டும். அவரை தொடர்ந்து செல்ல வேண்டும். ஜனாசா பின்பற்றி செல்வது அது ஒரு பெரிய நன்மை இருக்கிறது. ஜனாசாவுக்கு தொழுகை நடத்தணும், அது மார்க்கத்துல உண்டு, தொழுகை இருக்குது. அடக்கம் செய்யணும். அடக்கம் செஞ்சு முடிச்ச பிறகு நம்மளா தனித்தனியாக அவருக்கு பிரார்த்தனை பண்ணணும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடக்கம் பண்ணி சொன்னாங்க, இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும், உங்கள் சகோதரருக்காக நீங்கள் எல்லாம் பாவ மன்னிப்பு கேளுங்கள். இப்ப இன்னகுல் ஆன யுஸ்அல், இப்ப ஒரு கேள்வி கேட்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். நான் கேட்கிற ஆமீன் சொல்லுங்கன்னு சொல்லல. ஒருவருடைய துவா ஓதி ஆமீன் சொல்றது மார்க்கத்துல இருந்தா இறந்து போயிட்டாரு, அவருக்கான துவா செய்ய போறேன், எல்லாரும் ஆமீன் சொல்லுங்க ரசூலுல்லாஹ் சொல்லல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வழி காட்டுறாங்க? இஸ்தக்ஃபிரு லி அஹீக்கும், உங்கள் சகோதரருக்காக நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள். அவர் இப்ப விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார் கபர்ல, அதனால யா அல்லாஹ் அவர் பாவத்தை மன்னிச்சிரு அப்படின்னு கேட்கணும்னு சொல்லி தந்தாங்க. எத்தனை பேர் கேட்டீங்க? எத்தனை பேர் ஜனாசாவை அடக்கிட்டு தனிப்பட்ட முறையில் அழுதழுது கேட்டீங்க? நண்பர் அடக்கிருப்பீங்க, தகப்பன் அடக்கிருக்கீங்க, மகன் அடக்கிருக்கீங்க, பொண்டாட்டி அடக்கிருப்பீங்க, புருஷன் அடக்கிருப்பீங்க. கேட்டீங்களா? அவர் இதை கொடுக்கிற காசுக்காக இதுல வந்து கடைசி வருமா? கொடுக்கிற காசுக்கு தகுந்த மாதிரி நீட்டி முழக்கினா என்ன கிடைக்கும் அவருக்கு? அல்லாஹ்வுடைய தூதரை எப்படி துவா செய்யலங்கும் பொழுது நீங்க ஏன் உங்க தகப்பனுக்கு நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்க? உங்களோட பழகின அந்த சகோதரனுக்கு நீங்க ஏன் பிரார்த்தனை அல்லாட்டு பண்ணக்கூடாது? இது எத்தனை கேட்பீங்க இல்லைங்க? அப்ப ஒரு இறந்து போனவங்க செய்யற ஒழுங்கான கடமையை செஞ்சீங்களா நீங்க? உட்கார்ந்து என்ன செய்யறது? இங்க இருந்து பாஸ் பண்றாங்க தகவல். என்ன தகவல்? தல்கினதுக்கு பேரு. உட்கார்ந்து கபருக்கு உட்கார்ந்துக்கிட்டு இப்போது ஒரு இடத்துல வழக்கு வருவாரு, வந்து ஒரு இடத்துல கேட்பார், வயசானி மரபுக்க, உன் இறைவன் யார் என்று கேட்பாரு. நீ அல்லாஹ் இறைவன் சொல்லு. இங்க இருந்து சொல்லி கொடுத்தா அங்க சொல்ல முடியுமா? நான் கேட்கிறேன். அப்படி முடிஞ்ச தொழுகை என்னத்துக்கு, நோன்பு என்னத்துக்கு, ஜக்காத் என்னத்துக்கு, ஹஜ் என்னத்துக்கு, நீ என்ன வேணாலும் பண்ணுப்பா, கபூர்ல அடக்கணும்னு நான் கரெக்டா பதில் சொல்லி தந்துடுறேன். விட்டு அடிச்சா இங்க மிதிக்கிறானோ உலகத்திலேயே. இவன் அல்லாஹ்க்கு விட்டு அடிக்க பாக்குறான். அல்லாஹ்வுடைய பரீட்சையில விட்டு அடிக்க சொல்லி கொடுக்குறான். நீ பரீட்சையில விட்டு அடிச்சா விடுவானா? பள்ளிக்கூடத்துல உட்கார்ந்துகிட்டு பரீட்சையில விட்டு அடிச்சா என்ன செய்வான்? நீ படிச்சுட்டு வந்து எழுத என்னடா விட்டு அடிக்கிறேன்னு கேட்பான். நம்ம என்ன செய்யறோம்? இங்க ஒண்ணுமே படிக்காம போயிட்டான் ஆளு, உன் பதில் இங்க சொல்லி கொடுக்குறா கள்ளத்தனமா. மர்றப்புக்குன்னு கேட்பாங்க, நீ அல்லான்னு சொல்லு. அது அரபியில சொல்லி கொடுக்குறா. யாருக்கு? அடக்கம் பண்ணவனுக்கு. உசுரோட ஒண்ணு சொன்னாலும் வழங்காது. அவன் மோந்தா போயிட்டான், அடக்கம் பண்ணியாச்சு, அரபி அவனுக்கு தெரியாது. அங்க உட்கார்ந்துட்டு மோதியார் உட்கார்ந்து செய்யறாரு, கபர் கிட்ட உட்கார்ந்துட்டு போய் பாஸ் பண்றாராம். உன்கிட்ட கேட்பாங்க, ரப்புக்கு கேட்பாங்க. அதுக்கு பேசாம டேப் ரெக்கார்டர் ஆன் பண்ணி உள்ள போட்டு விட்டுருலாம். அதுவா பிளே பண்ணி பதில் சொல்லிட்டு இருக்கும்ல. மறு ரப்புக்கு உடனே என்ன செய்யணும்? அது கமாண்ட் எல்லாம் ப்ரோக்ராம் பண்ணலாம்ல. ரெண்டு ரெண்டு செகண்ட் வச்சு வச்சு விட்டோம்னா மறு ரப்புக்கு கேட்கறதுக்கு ரப்பி எல்லாம் சொல்லி கரெக்டா இருக்கும். அந்த மாதிரி அதையாவது என்னங்க விளையாட்டு பண்றீங்களா? அப்ப இறைவன்ட்ட வந்து அல்லாஹ் ஏமாத்த பாக்குறீங்களா? அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, கபூர்ல வைத்த உடனே கேள்வி கேட்பாங்க. உண்மை, நல்லவனா வாழ்ந்தா தான் பதில் சொல்லுவானா.
நல்லவனா உலகத்துல வாழலைன்னா ஆஹா லாதிரின்றுவான். எங்களுக்கு தெரியல, என்னன்னு தெரியலன்றுவானா. நீங்க என்னடான்னு பார்த்தா ஒரு ஆளை கூட பதில் தெரியாம ஆக்க மாட்டேங்கிறீங்க. எல்லாருக்கும் பதில சொல்லி கொடுத்துருக்கீங்களா? ஒருத்தன் கூட கபர் வேதனை கிடையாது. பாரு, உங்க தத்துவ பிரகாரம் எல்லாருக்கும் பதில சொல்லி கொடுத்துருக்கீங்க. காயல்புரத்துல மௌத்தா போன எல்லாருக்குமே தல்கின் பாஸ் ஆயிருது. அவர் என்ன பண்ணிடுவாரு? பதில கரெக்டா சொல்லிடுவாரு. தெரியுதா? என்ன விளையாடுறீங்கிற. அதனால உலகத்துல ஒழுங்கா வாழ மாட்டேங்கிறான். என்ன நினைக்கிறான் தெரியுமா? நம்ம அடக்கம் பண்ணணும், மோதினார் வந்து நமக்கு மர்றப்புக்கு சொல்லி தந்துருவாரு, நம்ம தப்பிச்சுக்கலாம். அதுல இருந்து போக மாட்டேங்கிறான், நோம்பு வைக்க மாட்டேங்கிறான், வாழும்போது சுத்தமா நடக்க மாட்டேங்கிறான், ஏமாத்துறான், பிராடு பண்றான். இந்த குறுக்கு வழியெல்லாம் அவன்கிட்ட எடுபடாது. ரப்புல் ஆலமீன்ட்ட இந்த மாதிரியான பிராடுகள் எல்லாம் எடுபடாது. இது மாதிரியான ஒரு மூட நம்பிக்கைகளும் நம்ம சமுதாயத்துல நிலவி இருக்கு. பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் எடுத்துக்கொண்டோமே ஆனால் எக்கச்சக்கமான இது 10,000 சொல்லிட்டு மூணாம் பாத்தியா வேற, அப்புறம் 7க்கு வேற, அப்புறம் 40க்கு வேற. அந்த பாத்தியா வைக்கிறதுல எத்தனை சடங்குன்னு பாத்தீங்கன்னா சுப்ஹானல்லாஹ். நாங்கெல்லாம் தஞ்சாவூர் பகுதியில் இருந்த காலத்துல வகை வகையா பண்ண வைப்பாங்க. அவர் இறந்து போன சோகம் கூட மூணாவது நாளுங்க, மூணாவது நாள் தான் நமக்கு தான், நமக்கு ரெண்டாவது நாள்ல வந்துருது. மூணாவது நாள் வாங்க, ரெண்டாவது நாள் உட்காந்துக்கிட்டு அவன் சோகம் கூட ஆறி இருக்காது. உட்காந்துட்டு ஆப்பிளா இருக்கு வச்சிருப்பாங்க. அங்கிட்டு பக்கம் புலவு சோறு ஒரு பக்கம் இருக்கும், பேச்சு பழம் ஒரு பக்கம் இருக்கும், பனங்கற்கண்டா ஒரு பக்கம் இருக்கும், அது திராட்சை பழம் அது ஒரு பக்கமா இருக்கும். இப்படி பெரிய பெரிய பேசன்ல வச்சுட்டு அதை வச்சுட்டு எங்களை ஓத சொல்றது. நாங்கெல்லாம் அதுதான் ஓதிட்டு இருப்போம். நாங்க யாருக்கு தான் ஓத போறோம்? நாங்க எதை ஓதுவோம்? அதை ஓதிக்கிட்டே இருப்போம். சீக்கிரம் பண்றா, சீக்கிரம் படி. இதுல உனக்கு என்ன நன்மை கிடைக்கும்? என்னை மாதிரி ஒரு ஆளை கூட்டிட்டு போய் இறந்து போன ஆட்களுக்காக வேண்டி ஓத சொன்னா நான் ஏன் ஓதணும்? எனக்கு மாமன் தான் ஓதுவேன், மச்சான் தான் ஓதுவேன், என் பிள்ளையா இருந்தா ஓதுவேன், தகப்பன் தான் ஓதுவேன். உனக்கு உன் வீட்டுக்கு நான் இருந்து போய் ஓதணும். நீ 50 ரூபா தரப்போற, 100 ரூபா தரப்போற. 50 ரூபா இருந்தா 5 நிமிஷம் ஓதுவேன், 100 ரூபா இருந்தா அரை மணி நேரம் ஓத போறேன். இதான விஷயம். இது கூட வழங்க மாட்டீங்களா நீங்க? எதுக்காக இந்த மாதிரி மூட நம்பிக்கையில உண்டாக்கி வச்சிருக்கீங்க? இது நபி வழியா இருந்தா காட்டுங்க. ஒரு துவாவு இந்த மாதிரி மாத்தியால மார்க்கத்தில் இருக்குன்னா அல்லாஹ்வுடைய ரசூல் செஞ்சிருக்கணும்லங்க, எடுத்து காட்டுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதிரி பிரியாணி ஆக்கி போட்டார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்துல யாரும் மூத்தா போலையா? ஹம்சா மூத்தா போனாங்கல்ல, என் மகன் வந்து இப்ராஹிம் மூத்தா போனார்ல, மகன் பெத்த மகன் இறந்து போனார்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு என்ன பண்ணாங்க? மூத்தா இருந்தாங்க, பிரியாணி போடு, அல்லது போடு சோத்து கூப்பிட்டாங்களா? ஹதீஜா மூத்தா போனாங்களே, மக்காவில் நன்மை செஞ்சாங்களா? என் பெத்த மகள் மூத்த மகள் ஜைனப் மூத்தா போனாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கும்போது ஒரு மகளை பறி கொடுத்தாங்க, உயிரோடு இருக்கும்போது ஒரு மகளை பறி கொடுத்தாங்க, மனைவியை பறி கொடுத்தாங்க, சின்னப்பா பறி கொடுத்தாங்க. யாருக்கு ஓதுனாங்க? 3 ஓதுனாங்களா, 40 ஓதுனாங்களா, 7 ஓதுனாங்களா, வருஷ பத்தியா ஓதுனாங்களா? நபி வழிக்கு நமக்கு என்ன சம்பந்தம்? இதெல்லாம் ஏன் நாங்க சொல்றோம் விளைக்கிறோன்னு? இதை சொல்றதுனால எங்களுக்கு எந்த ஒரு லாபமும் கிடையாது. இதை கண்டிக்கிறதுனால ஆதரிச்சா வேணா எங்களுக்கு ஒரு லாபம் இருக்குது. ஏன் சொல்றோம்னு கேட்டா, நாங்கள் முஸ்லீம் அல்லாத மக்கள் மத்தியில போய் நாங்கள் பல விஷயங்களை சொல்றோம், Islam த்தை பத்தி சிறப்பா எடுத்து சொல்றோம். அவங்க கேட்கிறாங்க, நல்லா Quran அழகா இருக்குது, ஒரு அற்புதமான வாழ்க்கை நிறைய இருக்குது. கேட்டுட்டு என்ன செய்யறாங்க தெரியுமா? இதை பிடிச்சிடறாங்க.
உங்கள்கிட்ட வந்துடுறாங்க. நீங்க சொல்லலாம் சரி, நடைமுறையில் இல்லையே, நாங்க நிக்க வச்சோம்னா நீங்க படுக்க போட்டு வணங்குறீங்களே கேட்கறாங்க. நாங்க தேர் எடுத்தா நீங்க கூடு இருக்கிறீங்களே, நாங்களும் தாயத்து போட்டு நீங்கள் தானே போடுறீங்க, எங்கெல்லாம் ஏமாத்துறவங்க உங்கள ஏமாத்துறவங்க தானே செய்யறான், எங்கெல்லாம் பேய் ஓட்டினா நீங்கள் தானே பேய் ஓட்டுறீங்க, நீங்கள் தானே பிசாசு ஓட்டுறீங்க, நீங்கள் தானே ஏர் வாரில கொளுத்தி வச்சு 19 பேர் காலி பண்ணிய மனநோயாளிகளை. அப்படி இதெல்லாம் நம்ம Islam நினைச்சிட்டாங்க. நாங்க பழனி ஆண்டவர் நீங்க நாகூர் ஆண்டவர் சொல்றீங்கல்ல, ஒண்ணுனா கேட்கறான் அவன். நாங்க பழனி ஆண்டவர் கூட நீங்க நாகூர் கேட்டுக்கிட்டீங்க, நீங்க ஊருக்கு ஊர் நீங்கள் தானே ஆண்டவர் வச்சுக்கிறீங்க, என்ன உங்களுக்கு நாங்கள் தான் உண்டியல் வச்சுக்கிறோம், நீங்கள் தான் உண்டியல் வச்சுக்கிறீங்க, நாங்கள் தான் கொடி ஏத்துறோம், நீங்கள் தான் கொடி ஏத்துறீங்க, நாங்கள் தான் மயிலர் கட்டையில தடவுறோம், நீங்கள் தான் என்ன செய்றீங்க தடவுறீங்க, நாங்கள் தான் பிரசாதம் கொடுக்குறோம், நீங்கள் தான் கொடுக்குறீங்க, பிரசாதத்துக்கு பேர் வேணா மாறிக்கிறேன், நீங்க தப்பு இருக்குமீங்க, நாங்க பிரசாதமோ, நாங்க வந்து வேற கொடுப்போம், நீங்க வந்து மல்லிகைப்பூ கொடுப்பீங்க, சர்க்கரை கொடுப்பீங்க, நாங்க வேற வேற பொருளை கொடுப்போம், நாங்கள் அபிஷேகம் பண்ணுவோம், நீங்கள் அபிஷேகம் பண்ணுவீங்க, நாங்க பாலை ஊத்தி அபிஷேகம் பண்ணுவோம், நீங்க எண்ணெய் ஊத்தி செய்வீங்க, சந்தனத்தை பூசிட்டு அபிஷேகம் பண்ணுவீங்க, நீங்க சந்தன அபிஷேகம் பண்ணுவீங்க, நாங்க என்ன பண்றோம் பால் அபிஷேகம் பண்றோம். என்ன இன்னத்துக்கு என்ன கூப்பிடுறேன்னு கேக்குறாங்க. என்ன சிறப்பு இருக்குன்னு எங்க கூப்பிடுறப்ப எங்கெல்லாம் செத்து போனது மாதிரி சாவடிப்பாங்க போட்டு தேவசம்பாங்க, திதியுமாங்க, அதுமாங்க, கர்மாதிமாங்க, இலவுமாங்க, நீ நான் உழவு தானே பண்றேன்னு கேக்குறான். அப்ப நீங்க பண்ற செயல்கள் எல்லாம் Islam த்துக்கு எவ்வளவு கெட்ட பேரா வருதுன்னு பார்க்கணும். இதுகளால் அரபு நாட்டுல உண்டா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த ஊர்கள் எல்லாம் நடக்குதா? அரபு மொழியை தாய்மொழியா கொண்டோம் படிக்கிறான், Quran ல இல்ல, இதெல்லாம் இல்ல விட்டுருக்கான். அங்க எங்க தர்கா கிடையாது, அங்க கந்தூரி கிடையாது, அங்க உருசு கிடையாது, அங்க இந்த பாத்தியா வகையெல்லாம் கிடையாது. மூணு தூக்கி போனா விசா கேட்டு அனுப்பிடுவாங்க. எடுத்துட்டு போங்க பார்ப்போம். உங்க ஊர் சுபான மொழி புனிதமா மதிக்கிறீங்களே, அதை எடுத்துக்கிட்டு சவுதிகள் நுழைஞ்சதை பார்ப்போம். கஞ்சா கொண்டு போனா விட்டுருவோம், மொழிக்கு விட மாட்டான், தெரிஞ்சுக்கிறேன். ஆமா, சிரிக்க யதார்த்தத்தை சொல்றேன். அவ்வளவு டேஞ்சர் எழுதி வச்சுக்கிறீங்க. ரசூல்லா தான் அல்லாங்கிறீங்க, மொய்தீன் தான் அல்லாங்கிறீங்க, குடிச்சு அங்கனக்குள்ள கொளுத்தி இங்கிட்டு போறியா அங்கிட்டு போறியான்னு கேட்பான். இதை கொண்டு போறது இப்படி போயிரு, கடாசிட்டு போறது இப்படி போயிரு, கேட்கலானா இல்லையா? அப்ப உங்க மௌலுது கிட்ட உங்க தலை பாத்தி எல்லாத்தையும் எடுத்துட்டு போங்களா பார்ப்போம். ஒரு புத்தகம் உள்ள கொண்டு போயிடாது. அப்ப அவங்க கரெக்டா இருக்காங்களே, ஏன் நீங்க கரெக்டான மார்க்கத்தை பின்பற்றக்கூடாது? அது மாதிரியான Islam த்தை நம்ம வாழ்ந்து காட்டணும்னு சொன்னா மக்கள் கூட்டம் கூட்டமா வருவாங்க. அந்த Islam தான் இருந்துச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரச்சாரத்துக்கு பிறகு நீங்க என்னெல்லாம் செஞ்சீங்களோ அவ்வளவு உங்க காலத்துக்கு இருந்த விஷயம் தான். எதிர்த்து தான் போராடினாங்க. இப்ப நம்ம என்னெல்லாம் எதிர்த்தமோ இவ்வளவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் உள்ள சமுதாயம் செஞ்சது. எதிர்த்தாங்க, அடிச்சாங்க, உதைச்சாங்க, எல்லாம் வாங்கிட்டு துணிவோட எதிர்த்து தான் வந்தாங்க. அதனால இந்த விஷயத்தை என்ன செய்ய நீங்க கவனமாக வைத்துக் கொள்ளணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு தோன்றி எதுவா இருந்தாலும் ஒரு அளவுகளை வச்சுக்கிறீங்க. நானே சொல்றேன், யாரோ சொல்றாரு, Quran ல இருக்கான்னு கேளுங்க, இருந்தா சந்தேகம் இருந்தா எடுத்து கட்டுங்க. Quran ல இல்லைன்னு பாரா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்களான்னு கேளுங்க, இல்ல பாரு பய விலை கொடுக்கு. அப்புறம் நீ என்ன சொல்றது கேட்க, அப்படி கேட்கணும். பராத் இரவு கொண்டாடுறீங்களா இல்லையா? 3 யாசின் ஓதி ஒவ்வொரு யாசினும் ஒரு கோரிக்கை. இந்த யாசின் பணத்தை கேளு, அந்த யாசினுக்கு வந்துகிட்டு ரிசுக்கு அபிவிருத்தியை கேளு, என்னமோ சொல்லுவாங்க. 3 யாசின் ரசூலா ஓதுனாங்களான்னு கேட்கணும். இல்ல நீ என்ன பையன் என்ன மார்க்கத்தை அத்தாட்டி நீ அவனுக்கு வையா வந்துச்சு பையன் வேலை பார்த்துட்டு சொல்லல அப்படி. அப்ப இந்த மாதிரி புதுசு புதுசா உண்டான எந்த காரியமா இருந்தாலும் சரி, எத்தையும் செய்ய தயாரா இருக்கக்கூடிய இந்த மனப்பான்மையை அவர்கள் தப்பா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை உடைச்சு கட்டணும். இப்படி கட்டினீங்கன்னா Islam த்தை பத்தி எந்த இடங்களும் கிடையாது. அது தாறுமாறா வளர்ந்துகிட்டு இருக்கு. எந்த தடை கூட தடுக்க முடியாது. இந்த சித்தாந்தம் வந்து தடுக்க தடுக்கத்தான் வளர்ந்த சித்தாந்தம். பெருமானார் ஸல்லல்லாஹு தடுக்கப்பட்டதோட தடுக்கப்பட்டிருவீங்க நீங்க. அல்லாஹ்வுடைய தூதர்கள் நபிமார்கள் தடுக்கப்பட்டாங்களே, அது மிஞ்சியா தடுக்கப்பட்டுருவீங்க. தடுக்கப்பட தடுக்கப்பட வளர்ந்த இயக்கம் இஸ்லாமிய மார்க்கம். நீங்க பின்பற்ற Islam த்தை எல்லாம் தடுக்கவே தேவையில்லை. வர்றாங்க. எத்தனை அறிஞர்கள் பார்த்துருப்பீங்க. பிலால் பிலிப்ஸ் வந்தாரு. அவர் Islam த்துக்கு ஏன் வந்தாரு? உங்களை பார்த்துட்டா வந்தாரு. இந்து யாராவது சொன்னாரா இல்லையா? இவங்களை பார்த்து வந்திருக்க மாட்டேன், இந்த ஆட்களை பார்த்து நான் வந்த Quran ஐ படிச்சுட்டு நான் வந்தேன், இங்க உள்ள முஸ்லிம்களை பார்த்து தான் வந்திருக்க மாட்டேன். இப்படித்தான் வந்த அறிஞர்கள்லாம் சொன்னாங்க. கமலாதாஸ், கமலா சுரையா, இந்திரா காந்தியால் நோபல் பரிசுக்கு சிபாரிசு செய்யப்பட்டவர் கமலாதாஸ், உலகப்பெரிய எழுத்தாளர். அந்த அம்மா இன்னைக்கு வந்து எல்லாமே ஃப்ரீ, அதாவது ஃப்ரீ செக்ஸ் வரைக்கும் சொன்ன அம்மா, அந்த அம்மா எல்லாம் ஓகேன்னு சொன்ன அம்மா. அந்த அம்மா இன்னைக்கு திருந்தி Islam தான் வாழ்க்கை நெறி, அதுல உள்ள ஒரு நிம்மதி ஒரு பாதுகாப்பு எதுலையும் கிடையாதுன்னு சொல்லி நீ கமலா சுரையாவா இருக்கிறாங்களே, அவங்க எதை வச்சு வந்தாங்க? நம்மளை பார்த்துட்டா, நம்ம நம்பிக்கையில பார்த்துட்டா, நம்ம நடத்தையை பார்த்து இல்ல, Quran ஐ படிச்சாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உண்மையான வாழ்க்கை வரலாறு படிச்சாங்க. அதை படிக்கிற எவராக இருந்தாலும் இந்த Islam ஈர்க்கும், எவராக இருந்தாலும் இந்த Islam அவருடைய இதயத்தை வெல்லும். யார் சட்டம் போடுகிறார்களோ அவர்கள் இதயத்தையும் வெல்லும். இது நல்லா விளங்கிருங்க. யார் போடுறாங்களோ அவங்க இதயத்தையும் போய் வென்று அதிலையும் தைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாழ்க்கை நெறி Islam என்பதை விளங்கிக் கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டாத வழிமுறை எது நம்மிடத்தில் இருந்தாலும் அத்தனை தூக்கி எறிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.